நமஸ்காரம். கும்ப ராசியில் புதன் பெயர்ச்சியாக இருக்குது. இந்த புதன் பெயர்ச்சியினால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்க இருக்கிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிற்சில பிரச்சனைகளை தரவிருக்கிறது என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிலும் சிறப்பாக ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு இந்த புதனின் பெயர்ச்சி ரொம்பவே சிறப்பான பலன்களை தரும். அவைகள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள வீடியோவை வாட்ச் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. வேத ஜோதிடத்தில் புதன் கிரகம் பேச்சு, தகவல் தொடர்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. அந்த புதன் மகர ராசியில் இதுவரையும் இருந்து வந்துச்சு. தற்போது பிப்ரவரி 26ஆம் தேதி 2025ஆம் வருடம் இரவு 8:40க்கு மேலே கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறது. இந்த புதன் கும்பத்தில் பெயர்ச்சியாகி இருக்கும்போது சில ராசிகளுக்கு பல்வேறு வகையான தாக்கத்தை உருவாக்கும். ஏற்கனவே கும்ப ராசியில் சனியோட ஆதிக்கம் அங்கே இருக்குது. தற்போது புதனும் அங்கே பெயர்ச்சியாக இருக்கும்போது அதோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே புதனும் சந்திரனும் ரொம்பவே சென்சிட்டிவாக, அதாவது உணர்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப சென்சிட்டிவான, ரொம்ப மனதுக்கு சம்பந்தம் உள்ள கிரகங்களாக கருதப்படுது. எந்த கிரகத்தோட இந்த புதன் இணைந்திருக்குதோ, அதாவது கெட்ட கிரகத்தோட இணைந்திருந்ததுன்னா அது கெட்ட பலன்களையும், நல்ல கிரகத்தோட இணைந்திருந்தால் நல்ல பலன்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உள்ளது இந்த புதன் கிரகம். இது சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு சில பல்வேறு வகையான மனக்குழப்பங்களை தரக்கூடியதாக அமையும் பொதுவாக. அதே போல் சந்திரன் புதன் சரியில்லாத இடங்களில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு, அந்த ஜாதகர்களுக்கு அந்த புதன் திசையோ சந்திரன் திசையோ அல்லது புத்தியோ வரும்போது பல்வேறு வகையான தாக்கங்களை மனசில் ரொம்ப மன அழுத்தங்களெல்லாம் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தற்போது நிலவி வரும் புதன் அடுத்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகும். மீனராசி அப்படிங்கிறது நீச வீடு புதனுக்கு. அதை நோக்கி இப்போ நகரக்கூடிய அந்த புதன் தற்போது என்னென்ன மாதிரி பலன்கள் தரக்கூடும் என்று பார்த்தால், புதன் புத்திசாலித்தனத்திற்கு உரிய கிரகம், நரம்பு மண்டலம், மூளை இவைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய கிரகம். தற்போது மேஷ ராசிக்கு இந்த புதன் 3வது மற்றும் 6வது கிரகத்துக்கு வீட்டுக்கான அந்த கிரகம் புதன். இது 11வது வீட்டில் சஞ்சாரமாகும்போது இவங்களுக்கு ஆசை, மூத்த சகோதர சகோதரிகள் மீது இருக்கிற மரியாதை, தாய்மாமா இவங்களோட தொடர்புடையது, இதெல்லாம் இவங்களுக்கு வருமானம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது தொடர்பாக இருந்து வந்தது எல்லாமே வந்து அவங்க பிரச்சனைகளை சந்திச்சிருந்திருப்பாங்க. அது எல்லாமே தற்போது லாபஸ்தானத்திற்கு புதன் வரும்போது எல்லாமே கடந்து வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். அதே போல் திருமண வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறக்கூடிய ஒரு நல்ல நேரமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி அமையும். அதே போல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் வீட்டுக்கு 2க்கும் 5க்கும் அதிபதியான ரொம்பவே நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. இப்போது உங்களோட 5ஆம் வீட்டு அதிபதியான சனியோட சேர்ந்து 10ஆம் வீட்டில் கும்ப ராசியில் இந்த புதன் கிரகம் இருக்கும்போது நீங்கள் இதுவரையும் உங்கள் வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மாறும். ஒவ்வொரு நீங்கள் கடந்து வந்துட்டுருக்க ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே மாறி, நீங்கள் பணத்தை சேமிக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகளும் மாறி, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி, உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுல இருந்த சிக்கல்கள்லாம் மாறி ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதோட உங்களோட துணையிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்த முடியும். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மாறும். உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு காலமாக இது கும்பராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புத பகவான் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் ஒரு ஆடம்பர பொருளை வாங்க விரும்புனீங்கன்னா அதை தள்ளி போட்டிருந்தீங்கன்னா தற்சமயம் நீங்கள் வாங்குவீங்க. ஆகவே ஒரு அருமையான நேரமாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 9வது மற்றும் 12வது வீட்டு அதிபதி புதன் தற்போது இது 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யுது. இந்த 5ஆம் வீட்டில் முன்னாடி, அதாவது அதிர்ஷ்ட வீட்டோட வந்து இன்னொரு அதிர்ஷ்ட கிரகம் தொடர்பு பெறுறது. உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலமாகவோ அல்லது ஏதாவது காதல் விவகாரங்கள் இதுலேயோ இருந்தது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்தது அப்படின்னா தற்போது உங்களுக்கு அது தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இருக்கும். உங்கள் தந்தையோடு இருந்து வந்த ஆதரவு பிரச்சனைகள் இவைகள்லாம் இருந்து வந்து அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெளிவடைஞ்சு இப்போ நல்ல உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதன் உங்களை 5ஆம் வீட்டில் உதயமாக இருப்பது வந்து நல்லது. அதுக்கப்புறம் துலாம் ராசிக்கு ரொம்ப உங்கள் துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகளை வந்து இப்போ நீங்கள் வெளிப்படையாக சொல்லி புரிய வைக்க முடியும். குழந்தைகள் வழியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு மாறி நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடும். அதற்கடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 7வது மற்றும் 10வது வீட்டோட அதிபதி. இப்போது அது உங்களோட 3வது வீட்டில் பெயர்ச்சி ஆகியிருக்கிறது. இது வந்து உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை தரும். கும்பராசியில் புதன் வந்து உதயமாகும் போது உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், அதோட உங்கள் துணையோடு இருந்து தொடர்புடைய அவங்களுக்கு இருந்து வந்த உடல்நல பிரச்சனைகள் இது எல்லாமே மாறும். அது மட்டுமின்றி உடன் பிறந்தவர்களோட இருந்து வந்த கருத்து மோதல் ப்ராப்ளம் இதெல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நல்ல ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் வேலை நிமித்தமாக உங்களுக்கு பயணம் செய்கிறதுக்கான ஒரு நேரம் அமையும். புதன் வந்து 3ஆம் வீட்டிலேருந்து 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்கள் அப்பாவோட வழிகாட்டிப்படி உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றம் இந்த தடவை வந்து உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு புத பகவான் 6வது 9வது வீட்டோட அதிபதி இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு 2வது வீட்டில் சஞ்சாரம் செஞ்சுருக்குது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தந்தை, குரு மற்றும் வழிகாட்டியோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தற்போது கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் இருந்து வந்திருந்த உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரமாக இருக்கும். போட்டித் தேர்வில் இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம் இது. அதாவது 6வது வீட்டோட அதிபதியான புதன் 2ஆம் வீட்டில் உங்கள் ராசி அதிபதியான சனியோட சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு வேலையில் வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையிலையும் வெற்றி கிடைக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அளிக்கப்படுவாங்க. தற்போது உங்கள் பேச்சு மற்றவர்களை வந்து இருந்தாலும் உங்கள் பேச்சு மற்றவர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த காலம். அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் உங்கள் உறவுகளை வலுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இது அமையும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு புதன் உங்கள் 5வது மற்றும் 8வது வீட்டோட அதிபதி தற்போது உங்களோட வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட பேச்சு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தற்சமயம் பேச்சுனால் நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமையாக இருக்கும். அந்த சமயம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அல்லது உங்கள் குழந்தைகளோட சில மறக்க முடியாத நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல லாபத்தை இப்போ எதிர்பார்க்கலாம். கும்பராசியில் புதன் உதயம் வந்து உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நல்ல பாசிட்டிவான நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, வாணிகம் பண்ணுறவங்க எல்லாமே வந்து கும்பராசிக்கார ஜாதகர்களுக்கு இந்த புதன் உங்கள் ராசியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நல்ல தகவல் தொடர்பில் நீங்கள் நல்ல வழியாக உங்கள் தகவல் தொடர்பை வெளிப்படுத்தி உங்கள் பேச்சின் மூலமாக உங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். ஆகவே இதுதான் நண்பர்களே, தற்போது நம்ம வந்து மேஷம், ரிஷபம், அடுத்தது வந்து துலாம், தனுசு, மகரம் மற்றும் கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது போன்ற நல்ல செய்திகளுக்கு நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.